இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பதினாறு, இறை வார்த்தைகள் ஒன்பது முதல் பதினைந்து முடிய. வாரத்தின் முதல் நாள் காலையில் இயேசு உயிர்த்தெழுந்த பின்பு அவர் முதலில் மகதலா மரியாவுக்கு தோன்றினார். அவரிடமிருந்துதான் அவர் ஏழு பேய்களை ஓட்டியிருந்தார். மரியா புறப்பட்டு சென்று இயேசுவோடு இருந்தவர்களிடம் இதை அறிவித்தார். அவர்கள் துயருற்று அழுது கொண்டிருந்தார்கள். அவர் உயிரோடு இருக்கிறார் என்றும் மரியா அவரை கண்டார் என்றும் கேட்டபோது அவர்கள் நம்பவில்லை. அதன் பிறகு அவர்களுள் இருவர் வயல்வெளிக்கு நடந்து சென்றபோது இயேசு அவர்களுக்கு வேற்று உருவில் தோன்றினார். அவர்கள் சென்று அதனை மற்றவர்களுக்கு அறிவித்தார்கள். அவர்கள் சொன்னதையும் சீடர்கள் நம்பவில்லை. இறுதியாக பதினோருவரும் பந்தியில் அமர்ந்திருந்த பொழுது அவர்களுக்கு இயேசு தோன்றினார். உயிருடன் எழுப்பப்பட்ட தம்மை கண்டவர்கள் சொன்னதையும் நம்பாமல் அவர்கள் கடின உள்ளத்தோடு இருந்தமையால் அவர் அவர்களுடைய நம்பிக்கையின்மையை கண்டித்தார். இயேசு அவர்களை நோக்கி, உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை பறைசாற்றுங்கள் என்றுரைத்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். நம் ஆண்டவர் இயேசு சொன்னபடியே மூன்றாம் நாளில் கல்லறையிலிருந்து உயிர் தெழுந்து விட்டார். அல்லேலூயா. அன்பிற்குரியவர்களே, இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே உயிர்த்த ஆண்டவர் முதல் முதலாக மகதலா மரியாவுக்கு தோன்றுகிறார். இந்த மகதலா மரியாவிடமிருந்துதான் ஆண்டவர் இயேசு ஏழு பேய்களை ஓட்டினார் என்று வாசிக்க கேட்டோம். ஒரு காலத்தில் பேயினால் தூய ஆவியின் தீய ஆவியினால் பிடிபட்டிருந்த ஒரு பெண், அந்த ஊர்க்காரர்கள், அவர் வாழ்ந்த சமூகத்தினர் இந்த பெண்ணை குறித்து என்னவெல்லாம் பேசியிருப்பார்கள். பேய் பிடித்தவள், மதிமயங்கியவள், ஒன்றுக்கும் உதவாதவள் என்றெல்லாம் சொல்லியிருப்பார்கள். அந்த தீய ஆவியின் பிடியிலே இருந்த பொழுது அந்த பெண் எத்தனையோ இன்னல்களை அனுபவித்திருப்பார், உடல் மன வேதனைகளை அனுபவித்திருப்பார். ஆனால் அந்த பெண்ணை ஆண்டவர் இயேசு சந்தித்து அவரிடமிருந்த தீய ஆவியை ஓட்டி அவரை குணப்படுத்தினார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ நம் ஆண்டவர் இயேசு இந்த நாளிலே அந்த மகதலா மரியாளை குணப்படுத்தியது போல உடல் நோய்களிலிருந்து மன நோய்களிலிருந்து உங்களை குணப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். இந்த மகதலா மரியாளை யாரெல்லாம் ஏளனமாய் பேசினார்களோ அவர்களெல்லாம் ஆச்சரியப்படும்படியாய் குணப்படுத்தினாரே, அதுபோல இப்பொழுது உங்களை ஏளனம் செய்யக்கூடிய நபர்களையெல்லாம் ஆச்சரியப்படும்படியாய் ஆண்டவர் உங்களை குணப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார். மகதலா மரியாளை குணப்படுத்திய ஆண்டவர், விடுதலை அவருக்கு விடுதலை கொடுத்த ஆண்டவர் நிச்சயமாக நமக்கும் விடுதலை கொடுப்பார், நலமான வாழ்வை பரிசாய் கொடுப்பார். எனவே நாம் நம்பிக்கையோடு இருப்போம். அதுக்கு அதற்கு மேலாக அந்த மகதலா மரியை குணப்படுத்தி அந்த மகதலா மரியாளை ஆசீர்வதித்த இறைவன் இன்னும் மிகச்சிறந்த ஒரு ஆசீர்வாதத்தை அவருக்கு கொடுக்கிறார். அதுதான் உயிர்த்த ஆண்டவருடைய முதல் காட்சியை அவருக்கு கொடுக்கிறார். அங்கே எத்தனையோ பெண்கள் இருந்திருப்பார்கள், இயேசுடைய சீடர்கள் இன்னும் எத்தனையோ பேர் இருந்திருப்பார்கள். ஆனால் இந்த பெண்ணிற்கு முதல் முறையாக உயிர்த்த ஆண்டவர் காட்சி கொடுக்கிறார். அந்த உயிர்ப்பின் செய்தியை முதல் முதலாக அறிவிக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதத்தை இந்த பெண்ணுக்கு கொடுக்கிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, கட்டுவோர் புறக்கணித்த கல்லை கட்டிடத்தின் மூளைக்கல்லாக, முக்கியமான கல்லாக மாற்றக்கூடியவர் நம் ஆண்டவர் இயேசு. நாம் நினைத்து பார்க்க முடியாத அருளை ஆசீர்வாதத்தை கொடுத்து நம்மை உயர்த்தக்கூடியவர் நம் ஆண்டவர். இந்த மகதலா மரியாள் தான் திருத்தூதர்களுக்கே உயிர்ப்பின் செய்தியை சொல்லிக் கொடுத்தவர். எனவேதான் இவரை நம்முடைய திருத்தந்தை அவர்கள் திருத்தூதர்களின் திருத்தூதர் என்று அழைத்தார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவரும் நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், உலகெங்கும் சென்று படைப்பிற்கெல்லாம் நற்செய்தி அறிவியுங்கள். இந்த வசனத்திற்கு ஏற்பதான் சவேரியாரும் தோமையாரும் அருளானந்தரும் நம் தேசம் நோக்கி வந்தார்கள், நற்செய்தியை அறிவித்தார்கள். இன்று அந்த நற்செய்தியை திருமுழுக்கு பெற்றிருக்கக்கூடிய நாம் ஒவ்வொருவருமே அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். முதலில் நம்முடைய குடும்பத்திலே, நாம் வேலை செய்யக்கூடிய இடத்திலே, நாம் பயணம் செய்கிற பொழுது, நாம் சந்திக்கக்கூடிய நபர்களிடத்திலே நற்செய்தியை அறிவிக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவர் நமக்கு செய்த நன்மைகளை எடுத்து சொல்வது நற்செய்தி. ஆண்டவருடைய அன்பை மற்றவர்கள் உணர்ந்து கொள்ளும்படியாய் எடுத்து சொல்வது நற்செய்தி அறிவிப்பு பணி. ஆண்டவருடைய கட்டளைகளை கடைபிடிப்பது, அவருடைய வார்த்தையின்படி நடப்பது ஒரு மாபெரும் நற்செய்தி அறிவிப்பு பணி. எனவே அந்த அன்பின் செய்தியை நம்முடைய செயல்களினால் சொற்களினால் அறிவிப்போம். படைப்பு அனைத்திற்கும் அறிவிப்போம். நம்முடைய செயல்களினால் சொற்களினால் மகதலா மரியாளை போல நாம் குணப்படுத்தப்படுவோம். நாம் நற்செய்தி அறிவிக்கக்கூடிய நல்ல ஊழியர்களாக உயர்த்தப்படுவோம். சோர்ந்து போகாதீர்கள், நம்பிக்கையோடு இருங்கள். ஆண்டவர் வலுவிழந்திருப்பவர்களை வலுவூட்டக்கூடியவர். சோர்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு திடப்படுத்தி அவர்களை தன்னுடைய கருவிகளாய் கூட பயன்படுத்தக்கூடியவர். எனவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. எங்களுக்காக வல்லமையோடு உயிர்த்தெழுந்த ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்துமை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காய் நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளை, இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இந்த நாளிலே மகதலா மரியாளுக்கு நீர் கொடுத்த காட்சியை நினைத்து நாங்கள் நன்றி சொல்லுகிறோம் ஆண்டவரே. அவரை குணப்படுத்தியது போல உடல் மன நோய்களிலிருந்து நம்முடைய பிள்ளைகளுக்கெல்லாம் விடுதலையை கொடுப்பீராக.
நாங்களும் உம்முடைய நற்செய்தியை படைப்பிற்கெல்லாம் அறிவிக்கக்கூடிய அருள் கருவிகளாய் நீர் எங்களை பயன்படுத்துவீராக. இயேசு ஆண்டவரே, இதோ இந்த நாளிலே குடி போதை பழக்க வழக்கங்களுக்கு அடிமையாய் இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்காய் சிறப்பாய் ஜெபிக்கிறேன். இந்த அடிமைத்தனங்களிலிருந்து, இந்த தீய பழக்க வழக்கங்களிலிருந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் விடுதலையை தாரும். கடன் பிரச்சனைகளினால் எத்தனையோ குடும்பங்களிலே நிம்மதி இல்லை, சமாதானத்தை இழந்து தவிக்கிறார்கள். ஆண்டவரே, இவர்கள் உழைப்பை நீர் ஆசீர்வதித்தருளும். பொருளாதார வருவாயை கொடுத்து அவர்கள் கடன் தொல்லைகளிலிருந்து மீண்டு வரும்படியாய் செய்வீராக. நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை தாரும் ஆண்டவரே. தூய ஆவியானவரே, நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு கூட இருந்து எங்களை பாதுகாத்தருளும். இந்த நாள் வெற்றியின் மகிழ்ச்சியின் ஆசீர்வாதத்தின் நாளாய் அமைவதாக. ஆண்டவரே, இதோ திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றே உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய நன்மையான காரியங்கள் எங்களுக்கு கைகூடும்படி நம்முடைய திருவுளத்தின்படி நீரே ஆசீர்வதிப்பீராக. இயேசுவே ஆண்டவரே, வெளிநாடு செல்ல முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் விரும்பும்படியாய் அவர்கள் செல்ல நீர் ஆசீர்வதித்தருளும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்காய் ஜெபிக்கிறேன். இந்த ஆன்மாக்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் எங்களுடைய ஜெபத்தின் பொருட்டு, எங்களுடைய நன்மைத்தனத்தின் பொருட்டு அந்த ஆன்மாக்களுக்கு உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டில் நீர் இடம் கொடுப்பீராக. எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.